எங்க பரணியை காணோம்? நானும் பரணி எங்க இருக்க? எங்க பரணியை காணோம்? எங்க சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைய ஒன்னும் காணோம், எங்க போயிட்டான்னு தெரியலையே. சச்சோ, நான் கூட எதுவுமே திட்டலையே. ஸ்கூல் விட்டு பரணி, பரணி, என்னாச்சு உனக்கு? எங்க வந்து உட்காந்துருக்க? ஸ்கூல் விட்டு வந்ததுல நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேனே உனக்கு.
அம்மா, நீ தொடர்ந்து 2 நாளாக ஸ்நாக்ஸ் செஞ்சு தரல.
முடி.
நீங்கள் கொடுத்த பிஸ்கெட் நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா அங்கே போய் சாப்பிட்லான்னு ஒரு பையன் வந்து அது அழுந்துட்டு போனானா, ஏடா தம்பி நான் கேட்டேன்னா, நான் காத்தாலேருந்து சாப்பிட்லண்ணா, எப்படின்னா நான் பிள்ளைய நிற்கிறது, மயக்கம் போட்டுருவேன், மயக்கம் போட்டுனான்னு சொன்னானா அந்த பையன். அந்த பையனுக்கு கொடுத்துட்டுனா அவன் சந்தோஷமா வாங்கி எனக்கு thanks சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் எனக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த தம்பி. ஆனால் நீங்கள் இப்போ எனக்கு செஞ்சு தரல எதுவும், நான் என்ன பண்ணுறதுனாமா இங்கே வந்து உட்காந்துக்கிறேன்.
தம்பி வந்து அதுக்கு நீங்க சொல்லியிருந்தா அம்மா செஞ்சு கொடுத்துருப்பல. இதுக்கு போய் கோச்சிங் வந்து உட்காருவாங்களா? எதுவுமே உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா என்கிட்ட தான் நீ சொல்லணும், சரியா? அதுக்குன்ட்டு வந்து நீ தனியாலாம் வந்து உட்காரக்கூடாது, கோச்சிக்க கூடாது, சரியா? உனக்கு என்ன வேணும் இப்போ?
எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும் அம்மா.
ஸ்நாக்ஸா? ஸ்நாக்ஸ் தானே, அதுக்கு போய் எதுக்கு கவலைப்படுற? வா செஞ்சு தரேன்.
ஆனால் எனக்கு இனிப்பு தான் வேணும்.
இனிப்பா? இனிப்புல இவ்வளோ நேரத்துக்கு நைட் டைம் ஆயிடுச்சு, என்ன செய்யலாம்?
அம்மா, நீங்கள் உளுந்து ஊற வச்சுங்களா, அதை வச்சு எனக்கு உலத்த வடை செஞ்சு தரீங்களா?
பருப்பா?
ஆ
உளுத்தம் பருப்பு தோசைக்காக ஊற வச்சிருக்கேன். அது எப்படி ஸ்வீட் செய்யலாம்?
அம்மா செய்யுமா உளுத்த வடை.
ஒரு ஐடியா. உனக்கு என்ன ஸ்வீட் வேணுமா? உளுந்த வடை ஸ்வீட்டு, உளுந்த வடை ஸ்வீட்டு, உளுந்த வடை. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஐடியா வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு.
எங்க இது?
இப்போ உனக்கு டேஸ்டியான, ஜூஸியான, செம்ம ஹெல்தியான ஃபுட்டு வந்து உனக்கு ஸ்வீட்டு நான் ரெடி பண்ணி கொடுக்க போறேன். ஓகேவா? ஓகே
ஆ
ஓகே, உங்க வர சீக்கிரம் ரெடி பண்ணி. இல்லைங்க இல்லைங்க, போலாம் வா, வாங்க வாங்க போலாம். ஏப்பா என்னாச்சு வரமாட்டேங்கிற?
அம்மா, என்னை தூக்கிட்டு போங்க தான் நான் விட்டுருவேன்.
நீ என்ன குழந்தையா தூக்கிட்டு போறதுக்கு உன்னவ?
ஏன் குழந்தை இருந்தா தூக்கிட்டு போங்க, என்னை குட்டி தூக்கின்னு போட்டு மாட்டீங்களா? இப்போ
நீ என்ன இவ்வளோ பெருசா ஆயிட்டுக்கிற, உன்னை எப்படி நான் தூக்கிட்டு போட்டோம்?
அப்போ எப்படி ராகவா சார்ல அவனை வீட்டு மேலே ஏறி உக்காடுறாங்க.
காஞ்சனா ஃபிலிம்ல ராகவா லாரன்ஸ் சாரு கோவசல் அம்மா மேல ஏறி உட்காந்துக்குவாங்க. அது மாதிரி என்னை தூக்க சொல்றாங்க. இந்த மாதிரி தூக்க சொன்னா நான் எப்படி தூக்குவேன்?
இடுப்புல
ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. அப்படி குழந்தையோடைய ஆசையை நிறைவேற்றல வாங்க.
ஒரு
குழந்தையா வந்து நான் கோவசரலா அம்மா, அவங்க வந்து ராகவா லாரன்ஸ். ஓகேவா? ஓடி வாங்க.
கோவை சரளா அம்மா மேலே லாகவர் ஆன்சர் எப்படி ஏறி உட்காந்தாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம உளுந்த வடை ஸ்வீட் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது சிம்பிளான ரெசிபி தான். இது குயிக்காக சட்னு செஞ்சிடலாம். இது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்கள் பிள்ளைங்க உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. அதுக்கு நம்ம தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. உளுத்தம் பருப்பை ஃபஸ்ட்டு 4 மணி நேரம் அதுக்கு மேலே கூட ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினா நல்லா சுவையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உப்பரியாக வரும். உளுத்தம் பருப்பை ஊற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாடியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. அப்படி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அது கூட சிறிதளவு உப்பு சேர்த்தலாம். இல்லைன்னா நம்ம பாவு சேர்த்துவோம் இல்லையா, அது கூடவே நம்ம பாவில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சா சும்மா சாஃப்டாக வருங்க. சாஃப்டாக இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து வெல்லம் தேவையான அளவு, நம்ம ஸ்வீட் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லம் தாங்க போடணும், சர்க்கரைலாம் இந்த நல்லா இருக்காது. அது இல்லாமல் நாட் ஹெல்த்தியும் கூட. வெல்லம் வந்து குட் ஹெல்த்தும் கூட, சூப்பராக இருக்கும். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். கிண்டி எடுத்தால் அந்த பாகு ரெடி அவங்க அப்படியே புஸ் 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 நல்லா பொங்கு வரும். அந்த அளவுக்கு அந்த டேஜில் வரணும். ஒரு பக்கம் பாகு ரெடியாக, ஒரு பக்கம் மாவு ரெடியாக. இப்போ அழகாக தண்ணி கையில் தொட்டு எடுத்து நல்லா ஒரு உருண்டையாக பண்ணி உள்ளே ஒரு அந்த பெருவிரல் இருக்குது இல்லையா, அந்த கட்டை விரல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்டை விரலில் உள்ள கையை விட்டு இந்த மாதிரி புஷ் பண்ணிவிட்டு அழகாக அந்த எண்ணெயில் போட்டு எடுத்தால் உளுந்த வடை ரெடி. ஓட்டை வந்து அழகாக விழுந்துரும். அது மாவுலேயே சூப்பராக சுட்டு எடுத்துலாம். புசு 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 புசுன்னு அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பாவுலேயே சுட சுட எடுத்து போட்டால் சும்மா அப்படி இருக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். பாவு நல்லா கெட்டியாக ஆகணும். கம்பி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பி பதம் வரணும். அதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்தாட்டு வந்து வடை வந்து புஷ் புஷ்ன்றலாம் ரெடி ஆகிட்டுருக்கு, நல்லா வெந்துட்டு இருக்குது. வெல்லம் கரைச்சல்ல நிறைய வந்து கல் மண் நிறைய இருக்கும். அதனால் வந்து அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை வடிகட்டி எடுத்துட்டா நல்லா அந்த கல் மண்ணெல்லாம் போயிடும்.
வெல்லம் வடிகட்டி வச்சோம் இல்லையா, மீண்டும் வந்து அதே வாணலில் நம்ம ஊற்றிக்கலாம்.
அதனால வடிகட்டி எடுத்துட்டு நம்ம நல்லா செஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்வீட்டாகவும் இருக்கும்.
ஊற்றி நல்லா இப்போ கம்மி பதம் வர வரைக்கும் நம்ம ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு அவ்வளோதான் சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா உளுத்த வடை. அந்த உளுத்த வடை எடுத்து அழகாக அந்த பாவு உள்ள போட்டு 1 மணி நேரம் மினிமம் வந்து 1 மணி நேரம் இல்லை 2 ஹவர்ஸ், உங்களுக்கு எவ்வளோ நேரம் பொறுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் பொறுத்து நீங்கள் அழகாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை எது உங்களுக்கு வேணுமோ சொல்லுங்க.
இல்லைன்னா வந்து காமெடி வேணுமா, இல்லை மாமனார் மாமியார் அப்படின்ற கான்செப்ட் அந்த கண்டென்ட்டில் போடணுமா என்று சொல்லுங்கள். எனக்கு எந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அது மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி போடுறோம், சரிங்களா?
ஒரு மணி நேரம் ஊறட்டும். அது ஊறினா தான் நல்லா புசு புசுன்னு நல்லா அழகாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வெள்ளைச்சாரெல்லாம் அந்த உளுத்த வடையில் போய் அந்த எசன்ஸ் வந்து அந்த இறங்கும். அது உள்ளே வந்து அப்போ தான் அந்த டேஸ்ட் நிறைய கிடைக்கும். நம்ம அப்படியே வாயில் வச்சோன்னா அப்படியே வாயில் கரையும். அப்படியே அந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து குழந்தைக்கு ஊட்டிடலாம். நீ வா சாப்பிட்லாம்.
அம்மா ரெடி ஆச்சா?
ரெடி ஆயிடுச்சு, வா சாப்பிடலாம்.
அம்மா அம்மா எனக்கு உச்சா வருது. நான் உச்சா போயிட்டு வந்து சாப்பிடுவா, இல்ல சாப்பிட்டு உச்சா போவா?
சரி, போய் ஃபர்ஸ்ட் வந்து உச்சா போயிட்டு வாங்க. அதாண்டி நான் எடுத்து வைக்கிறேன், சரியா?
சரிங்களா?
செஞ்சுட்டேதாங்க.
அம்மா நீயே விட்டுமா, அப்பதான் எனக்கு சுவை தெரியும்.
ஜூஸியாக இருக்குது, எவ்வளோ எம்மியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. தினமும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், கடையில் அதை எதுவும் வாங்கி கொடுக்குறது நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க. இங்க பாருங்க, சத்து போல கட்டாது.
அல்டிமேட்.
நாக்குல எப்படி இருக்கு?
நல்லா கருப்பு தேனில் போட்டு ஊற வச்ச மாதிரி இது.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. என்ன தங்க இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்க?
உனக்கு சர்ப்ரைஸ்.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வந்திருக்க?
பாரு.
ஜே
தட்டடை.
ஏய், என்னது இது?
திறந்து பாரு. ஆயா உனக்கு ஒன்று செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிச்சு.
ஆ, செஞ்சு கொடுத்தாங்களா?
பானை உக்காந்துச்சு.
வாவ், சூப்பர்! எனக்கு பிடிச்ச டிஷ் இது. வாவ், எடுத்தாந்தது thank you.
Welcome.
நீ சாப்பிட்டீங்களா?
நாங்கள் நாளைக்கு.
பாருங்க, அம்மா எனக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சக்கரை போண்டா, சக்கரை போண்டா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அம்மா எனக்கு. இங்க பாருங்க.
எவ்வளோ உருண்டையா இருக்கு அப்பா.
நல்லா இருக்கு.